Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் தலைமையாசிரியர் குபேந்திரன் இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
தமிழக வெற்றி கழகத்தின் மாவட்ட செயலாளர் கூட்டம். இந்த மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் வீடியோ கான்ஃபரன்ஸ் மூலியமாக vijay பங்கேற்கிறார், மாவட்ட செயலாளருடன் பேச இருக்கிறார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்ன திட்டம் சார் அது?
வருகிற பிப்ரவரி 13ஆம் தேதி சேலத்தில் மிகப்பெரிய கூட்டத்துக்கு தவெக தயாராகிட்டுருக்கு. அது சம்பந்தமாகவும் ஒரு விளக்கம் கொடுப்பதற்கு பேசுகிறார். அடுத்தடுத்து எந்தெந்த ஊரில் பேசணும், என்ன மாதிரி ஏற்பாடுகள் செய்யணும், அது ஒரு அஜெண்டா. இரண்டாவது விருப்ப மனு. விருப்ப மனு வாங்குவதற்காக அன்றைக்கி அறிவித்த உடனே முதல் நாளே 10,000த்திற்கு மேற்பட்ட விருப்ப மனுக்கள் விற்பனை ஆகிறது. 100 ரூபா ஒரு விருப்ப மனு 100 ரூபான்னு சொன்னோன்னே தமிழ்நாடு முழுவதும் வந்து வாங்கி தீர்த்துட்டாங்க. அதாவது 100 ரூபான்னு சொன்னால் வழக்கமாக கட்சிகள் 15,000 10,000, தனி தொகுதின்னு 5,000 அப்படி போடுவாங்க. இவங்க வந்து வெறும் 100 ரூபான்னு ஒன்று சகட்டு மேனிக்கு வாங்கிட்டு போயிட்டாங்க. இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, அந்த விருப்ப மனுவில் கேட்ட கேள்விகள் தான் சிறப்பு அம்சமே. நீங்கள் பார்த்தீங்களான்னு தெரியல. இந்த விஜயோடைய விருப்ப மனு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 11 பக்கம் அது டோட்டலாக. அதில் விண்ணப்பதாரர் பெயர், தொகுதி எண் இதெல்லாம் கேட்டு நீங்கள் போட்டியிட விரும்புகிற தொகுதியில் வாக்காளர்கள் எண்ணிக்கை எத்தனை, எஸ்ஐஆருக்கு பிறகு இருக்கிற வாக்காளர் விவரம் என்ன, நீங்கள் இதே தொகுதியில் வசித்து வருகிறீர்களா, இப்படிலாம் வழக்கமான கேள்விகள். அதில் கடைசியில் குறிப்புன்னு ஒன்று வரும் 11ஆம் பக்கம். அதில் 8ஆம் பக்கம் அந்த குறிப்பில் இந்த விண்ணப்ப படிவத்துடன் பின்வரும் ஆவணங்களை நீங்கள் நகல்களை எடுத்து இணைத்து கொள்ள வேண்டும். விண்ணப்ப படிவத்துடன் பின்வரும் ஆவணங்கள் நகல்களை இணைத்து சமர்ப்பிக்க வேண்டும். இது வந்து அந்த குறிப்பில் இருக்குது. அதில் அடையாள அட்டை, கழக உறுப்பினர் அடையாள அட்டை, உயர்கல்வி தகுதி சான்றிதழ், ஆதார் அட்டை, வாக்காளர் அடையாள அட்டை, பான் கார்டு. அடுத்தது தான் சூப்பர், கடந்த 3 ஆண்டுகளின் வருமான வரி தாக்கல் ஆவணங்கள். இது ரொம்ப முக்கியம். அதன் பிறகு 100 கேள்வி கேட்டிருக்காங்க. அதாவது வேட்பாளராக விரும்புகிற நபர் வந்து 3 வருஷம் ஐடி ரிட்டர்ன்ஸ். அதன் பிறகு கடந்த 3 ஆண்டுகளின் குடும்ப உறுப்பினர்கள் வருமான வரி தாக்கல் ஆவணங்கள். இப்போ நீங்கள் விண்ணப்பிக்கிறீங்கன்னா உங்களுடைய ஐடி ரிட்டர்ன்ஸ் 3 இயர்ஸ். அது மட்டும் இல்லை, உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ், உங்கள் மனைவி, நீங்கள் ஒருவேளை அவங்க வயதுக்கு வந்த மகன் மகள் அவங்க சம்பாதிக்கிறாங்கன்னா அதோடைய ஐடி ரிட்டர்ன்ஸும் வேணுமா, இதெல்லாம் கேட்டிருக்காங்க. இது வரைக்கும் எந்த கட்சியில் இப்படி கேட்டிருக்காங்களோ எனக்கு தெரியல. உங்களுக்கு அப்படி ஏதாவது அனுபவம் உண்டா? ஐடி ரிட்டர்ன்ஸ் பேப்பர்ஸ்
இல்லை, இப்போ இதன் மூலம் தெரிய வருது என்னென்னா, தமிழக வெற்றி கழகம் நிறுத்தக்கூடிய வேட்பாளர்கள் ஃபினான்ஸாக சவுண்டாக இருக்கணும்னு நினைக்கிறாங்க. அதாவது ரொம்ப பணம் இருக்கிறவங்களை மட்டுமே வேட்பாளராக தேர்வு செய்வதற்கான ஒரு உத்தியை தான் கடைபிடிக்க போகிறாங்கன்றது தெரியுது. அது அந்த வேட்பாளர் மட்டும் இல்லை, அந்த வேட்பாளர் குடும்ப பின்னணியும் ஒரு பணபலம் பொருந்தியவர்களாக இருக்கணும்.
இல்லை, 5 lakhs வந்து ஐடி ரிட்டர்ன்ஸ் வந்து நீங்கள் ஃபைல் பண்ணுறது காமன். நீங்கள் 5 lakhsக்கு மேலே இருந்தால் கூட சும்மா ஃபைல் பண்ணலாம். நீங்கள் வந்து நில் அப்படின்னு கூட 5 லட்சம் பண்ணலாம். 10 லட்சம் தான் கண்டிப்பாக. 5 லட்சத்துக்கு மேலேன்னு நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக ஐடி ரிட்டர்ன்ஸ் காட்டிடும், காட்டாமல் இருக்க முடியாது. ஆனால் அரசியல்வாதிகள், நீங்கள் பழந்துன்னு கொட்டை போட்ட அரசியல்வாதிகள் ஒரு 5 முறை எம்எல்ஏ இருக்காங்க, அது 2 முறை அமைச்சராக இருக்காங்க, 6 முறை எம்எல்ஏ இருக்கிறாங்கன்னா அவங்களோட ஐடி ரிட்டர்ன்ஸ்லாம் இருக்கும். ஆனால் கட்சிக்கு முதன் முறையாக ஒரு வேட்பாளராக வர விரும்புகிற ஒரு ரசிகர் அல்லது தொண்டர், நிர்வாகி, அவங்களுடைய IT returns 3 years IT returns எதுக்குன்னா, இது முக்கியமான இதெல்லாம் இருக்கலாம். ஐடி ரிட்டர்ன்ஸ் ஃபைல் பண்ணாமல் இருக்க முடியாது. ஏன்னா இன்றைக்கி நீங்கள் ஃபாரின் ட்ராவல் பண்ணணுன்னா கம்பல்சரியாக ஐடி ரிட்டர்ன்ஸ் ஃபைல் பண்ணியிருக்கணும் பல கண்ட்ரிகளுக்கு. இல்லாட்டா உங்களுக்கு விசா ப்ராசஸ் வந்து ஈஸி கிடையாது. ஸோ இன்றைக்கி வந்து எல்லாரும் வெளிநாட்டுக்கு செல்ல தயாராக இருக்கிறார்கள். ஸோ பேருக்கு ஐடி ரிட்டர்ன்ஸ் ஃபைல் பண்ணியிருப்பாங்க. ஆனால் இது வெறுமனே ஐடி ரிட்டர்ன்ஸ் பேப்பர் கேட்டதாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. இதில் என்ன விஷயம்னா, என்ன ரகசிய உத்தரவு போயிருக்கு பொதுச் செயலாளர் மூலமாக. என்ன மாதிரி உத்தரவுன்னா, உங்களிடம் எவ்வளோ பணம் இருக்கிறது, அதில் வேட்பாளராக வர விரும்பினால் 1 கோடி ரூபாய் DD எடுத்து கட்டணும். கட்சி பேருக்கு 1 கோடி ரூபாய் DD எடுத்து கட்ட வேண்டும். இது வரைக்கும் அதிமுக திமுக இந்த 2 கட்சி தமிழ்நாட்டில் இருக்குது. இது வரைக்கும் அப்படி ஏதாவது கேட்டுக்கிறீங்களா?
அது வேட்பாளர் ஃபைனலாகி இவங்க தான் வேட்பாளர்னு செலக்ட் பண்ணதுக்கப்புறம் 1 கோடி ரூபா கட்டணுமா?
1 கோடி ரூபாய் DD எடுத்து கட்டணும். 2 கோடி ரூபாயை கேஷாக காட்டணும், லிக்விடாக காட்டணும். 2 கோடி ரூபாய் உங்கள் நீங்கள் கரன்சி யார்கிட்ட, மாவட்ட செயலாளர் மற்றும் பொதுச் செயலாளருக்கு நீங்கள் காட்டணும், ஏதோ ஒரு வகையில் காட்டணும். அதாவது 1 கோடி ரூபாய் DD எடுக்கிறது சாதாரண விஷயம் இல்லை. உங்களுடைய பர்சனல் அக்கௌண்ட்டில், உங்களுடைய சேமிப்பு கணக்கில் 1 கோடி ரூபாய் நீங்கள் சேமித்து வைத்திருக்கணும். நீங்கள் 1 கோடின்னா நீங்கள் எத்தனை கோடி கையில் வச்சு தான் 1 கோடி எடுத்து கட்டுவீங்க. இப்போ எனக்கு தெரிஞ்சு நீங்கள் எம்எல்ஏ எம்பியாக இருக்கிற நபர்கள் அவங்களோட எலெக்ஷன் கமிஷனில் ஃபைல் பண்ணுவாங்கள்ல, விண்ணப்பங்கள் ஃபைல் பண்ண பிறகு நீங்கள் பார்த்தா அவங்க போடுவாங்க இவர் வேட்பாளர்னு. அந்த வேட்பாளர் வந்த உடனே பார்த்தீங்கன்னா அவங்களோட சேமிப்பு வங்கி கணக்கு விவகாரம் போட்டு வங்கி எண், அந்த வங்கி கணக்கில் இருக்கிற சேமிப்பு தொகை 5 லட்சம், 10 லட்சம், 20 லட்சம், 30 லட்சம், 40 லட்சம், 50 லட்சம் காட்டுவாங்க. மேக்சிமம் 5-6 முறை எம்எல்ஏ இருக்கிறவங்க, 4-5 முறை எம்பியாக இருக்கிறவங்க 30-40 லட்சம் காட்டுவாங்க. பல பேர் காட்டுவாங்க, உங்களுக்கு பார்த்துருப்பீங்க. 2 லட்சம் வங்கி இருப்பு தொகை, 2 லட்சம் வங்கி இருப்பு தொகை, 3 லட்சம், என் மனைவியின் பெயரில் 60,000 ரூபாய், என் மகள் பெயரில் 40,000 ரூபாய். ஏன்னா அரசியல்வாதிகள் தெளிவாக இருப்பாங்க, அக்கௌண்ட்டில் பணத்தை காட்டவே மாட்டாங்க. பினாமியாக இருக்கும், கோடி கோடியாக வச்சுருப்பாங்க. ஆனால் வங்கி கணக்கில் வச்சுக்க மாட்டாங்க. காரணம், நீங்கள் எத்தனை ஆண்டு காலமாக என்ன சம்பாதித்தீர்கள், இந்த வருவாயை சேமிக்கிறது எவ்வளோ உங்களுக்கு உங்களை ஐடி ரிட்டர்ன்ஸ் ஃபைல் பண்ணிருக்கணும்.
40 லட்சம் வச்சுருக்கீங்கன்னா இது எத்தனை ஆண்டுகளாக இந்த 40 லட்ச ரூபாய் சேமித்தீர்கள்? உங்களோட ஆண்டு வருமானம் என்ன, மாத வருமானம் என்ன, எவ்வளோ வந்து நீங்கள் வருமான வரி கட்டியிருக்கீங்க, வருமான வரி போக இத்தனை தொகை எப்படி மீதியானதுன்னு கேள்வி வந்துச்சுன்னா நீங்கள் காட்டணும். இத்தனை ஆண்டு கால அனுபவம் உள்ள அரசியல்வாதிகளை அவங்களுடைய வங்கி கணக்கில், சேமிப்பு கணக்கில் 20 லட்சம், 25 லட்சம், 30 லட்சம், 35 லட்சம் வச்சுருந்தாலே ஆச்சரியம். ஆனால் நீங்கள் என்ன கேட்குறீங்க? 1 கோடி ரூபாயை அதுவும் சேவிங்ஸ் அக்கௌண்ட்டில் இருக்கணும்னா அவன் எத்தனை கோடி சம்பாரிச்சிருக்கணும்? 1 கோடி வச்சிருக்கான்னா எத்தனை கோடி சம்பாரிச்சு டேக்ஸ் கட்டி அவன் கையில் இருக்கணும், அதை டிடியை கட்டணும். எப்படி? ஊழல் செய்ய மாட்டோம், ஊழலுக்கு அப்பாற்பட்ட கட்சி, அதிமுகவுக்கு திமுகவுக்கு மாற்று நாங்கள், தீய சக்திக்கும் ஊழல் சக்திக்கும் மாற்றாக வந்த கட்சி. DD வந்து 1 கோடி கேட்குறீங்க. சரி, அடுத்து 2 கோடி Cash காட்டணும். அப்போ என்ன அர்த்தம்? அதிமுக திமுக கோடி கோடியாக செலவழிக்க போகிறது நமக்கு தெரியும். பணம் கொடுக்க போகுது, ஓட்டுக்கு பணம் கொடுக்க போகுது. இதில் ஒன்றும் மறைக்க வேண்டிய விஷயமே இல்லை. திமுக பணம் கொடுக்க போகுது, அதிமுக பணம் கொடுக்க போகுது. அப்போ இதற்கு இணையாக செலவு செய்யக்கூடிய வேட்பாளர் வேண்டும் என்றால் இந்த ஆட்சி எப்படி இருக்கும்?
இல்லை, இதுதான் தமிழக வெற்றி கழகத்துக்கு அது தேவையான்னு கேட்குறேன். ஏன்னா இப்போ vijay சொல்கிற கணக்கின்படி, ஆதவ் அர்ஜுனா சொல்கின்ற கணக்கின்படி, இப்போ ஆதவ் அர்ஜுனா வந்து congress ஒரு சர்வே எடுத்திருக்கிறது கூட்டணிக்காக, திமுகவுக்கு எத்தனை வாக்கு சதவீதம், தவெகவுக்கு எத்தனை வாக்கு சதவீதம். அதில் congress சர்வேயின்படி தவெகவுக்கு 30% வாக்கு அப்படின்றார், திமுகவுக்கு 21, 22 அப்படின்னு சொல்கிறாங்கன்னு ஆதவ் அர்ஜுனா தகவல் சொல்கிறார். ஒருவேளை அப்படி உண்மையாக வைத்து கொண்டால் இப்பயே 30% இருக்குது. vijay வீட்டுக்கு ஒரு vijay இருக்கிறார் அப்படின்றாரு. இப்போ வீட்டுக்கு ஒரு vijay, வீட்டுக்கு 2 பேர் அப்படின்னா கூட எதுக்கு உங்களுக்கு இவ்வளோ செலவு, காசு அவசியமே இல்லையே.
நல்லா கேட்டீங்க. அதாவது vijay வேட்பாளர் நிறுத்தி விட்டால் போதும், யாரெல்லாம் பார்க்க மாட்டாங்க, விஜய்க்காக ஓட்டு விழும். அதான கணக்கு. விஜய்க்காக ஓட்டு விழ போகிறது, யாரை நிறுத்தினாலும் வெற்றி பெற போகிறார்கள். அதுவும் அவங்க எழுதுறாங்க பாருங்க, party claims it internal survey 25 to 30 city வந்து 25 முதல் 30% வாக்கு சதவீதத்தை வைத்திருக்குது. சென்னை சிட்டியில் 25 to 30. இது பத்திரிகைகள் எழுதுகின்றன, பிரபலமான ஆங்கில பத்திரிகைகள் இது வருகிறது. என்ன கொடுமைனே தெரியல. இது முழுக்க முழுக்க பெய்டு நியூஸ், அட்வர்டோரியல் மாதிரி. அதாவது எடிட்டோரியல் எழுதுறது வேறு, அட்வர்டோரியல்னு சொல்லுவாங்க. முழுக்க முழுக்க பணம் கொடுத்து எழுதப்படுகிற செய்தி. 25 30. எந்த ஏஜென்சி? பார்ட்டி வந்து டிவிக்கே இப்படி ஒரு சர்வே எடுத்ததுன்னு டிவிக்கு அறிவிச்சிருக்கா? எந்த சர்வேல எடுத்தீங்க? அதாவது குறைந்தபட்சம் சில ஆவணங்களை ஆதாரங்களை நீங்கள் சுட்டி காட்டினீங்கன்னா மக்கள் புரிந்து கொள்வார்கள். உண்மையிலே ஜெயிக்கிற கட்சி vijay கட்சி எல்லாம் புரிஞ்சுக்கலாம். ஆனால் நீங்கள் உங்கள் வாக்கு சதவீதம் 25 30 தொட்டு வச்சு 40 தொட போதுங்கிறீங்க, நிறுத்தினா வெற்றி நிச்சயங்கிறீங்க. அப்புறம் எதுக்கு 3 கோடி?
எப்படி இருக்கும் 3 கோடி? உங்கள் கட்சியில் ஏழைப்பாழை எப்படி வேட்பாளர் ஆவான்? நான் ஏற்கனவே சொன்னேன் உங்களுக்கு, 120 130 எம்எல்ஏக்களை ரகசியமாக ஸ்கேன் பண்ணி யார் கேண்டிடேட்டாக வரணும், அந்த கேண்டிடேட்டோட பின்னணி என்ன, என்ன செலவு செய்ய முடியும், அதாவது விண்ணப்பித்தால் அந்த வேட்பாளர் படிவம் நிராகரிக்கப்படக்கூடாது என்பதற்காக ரொம்ப எச்சரிக்கையோடு தவெக வேட்பாளர் அணுகி வருகிறது. தப்பு கிடையாது. ஆனால் நீங்கள் 1 கோடி கட்டு DD, 2 கோடி Cash காட்டுனா அப்போ தேர்தல் செலவு, மற்ற செலவுகள் தெரிஞ்சுக்கிறீங்களா? நான் ஊழல் கரைப்படியாதவன், எனக்கு பைசா மேலே ஆசை இல்லை எல்லாம் சொல்கிறார்.
இல்லை, ஒருவேளை எதிர்க்கட்சிகளை சேர்ந்தவர்கள் vijay கட்சியின் வேட்பாளர்களை விலை கொடுத்து வாங்கி கடைசி நேரத்தில் ஆள் காணாமல் போகிறது அந்த மாதிரியெல்லாம் இருந்தால் இந்த பணத்திற்கு ஆசைப்பட்டு வேட்பாளர்கள் விலை போகக்கூடும். அப்படி தடுக்கிறதுக்காக 1 கோடி ரூபா டெபாசிட் மாதிரி வாங்கி வச்சுக்கிறது, 2 கோடி கேஷ்னா இங்கேயே 3 கோடி இருக்குது, இதுக்கு மேலே எதிர்கட்சிகள் காசு கொடுத்தா தான் அவரால் போக முடியும் அப்படின்றதுக்காக வச்சாங்களா?
3 கோடி இல்லை கரெக்டு. நீங்கள் வேட்பாளரை காப்பாற்றுவதற்காக இந்த யுக்தினே வச்சுப்போமே. நீ 3 கோடி ரூபாயை கட்டி ஒருவேளை அவன் ஜெயிச்சிட்டான், அவன் ஊழல் பண்ணாமல் இருப்பானா? நீங்கள் நானும் கேட்குறேன், மற்ற கட்சிகளிடமிருந்து உங்கள் வேட்பாளரை காப்பாற்றிக்கிறதுக்கு இந்த யுக்தி, இந்த மாதிரி திட்டம். சரி, ஜெயிச்சா அந்த பணத்தை திருப்பி தந்துடுவீங்களா? எப்படி இதெல்லாம் முழுக்க முழுக்க பணத்தை நம்பி வேட்பாளர் வரமாட்டான். நீங்கள் இன்னொரு விஷயம், 3 கோடி எத்தனை பேருக்கு 3 கோடி இருக்கும்? எத்தனை பேருக்கு 3 கோடி? 234 தொகுதியில் உனக்கு பணக்காரர் இருக்கானா vijay கட்சியில்?
இல்லை, இது vijayக்கு தெரிஞ்சு நடக்குதா தெரியாமல் நடக்குதா? ஏன்னா vijay வந்து எனக்கு பணம் இருக்குது, ஒரு பைசா கூட நான் தொட போகிறதில்லை அப்படின்ட்டாரு. அப்போ ஊழலுக்கான வாய்ப்பே கிடையாது, அதை செய்ய நான் அனுமதிப்பேனான்லாம் கேட்ட vijay எப்படி இது இந்த காசெல்லாம் கொண்டு வந்தால் தாங்க எலெக்ஷனில் நிற்க முடியும்னா வாய்ப்பு இருக்குது அதுக்கு?
இது தெரியாமல் எப்படி இருக்கும்? கட்சியுடைய தலைமை அதிகாரப்பூர்வமாக இருக்கிற பொதுச் செயலாளர் எல்லா மாவட்ட செயலாளருக்கும் அறிவுறுத்தப்படுவது அப்படின்னு சொல்லி ரகசியமாக பேசுறது என்ன? உங்கள் ஊர் கேண்டிடேட்டு ஒரு தொகுதி, சட்டமன்ற தொகுதிக்கு திமுக 10 கோடி, அதிமுக 10 கோடி செலவு பண்ணும். ஸ்டார் கேட்டகரினா 20-30 கூட செலவாகும். முன்னாள் அமைச்சர்கள் அதிமுகனா 20-30, இப்போ கரண்ட் அமைச்சர்கள் திமுகனா 30-40 நிச்சயமாக செலவு பண்ணுவாங்க. பணம் ஒரு நாளைக்கு 25 நாளுக்கு ஒரு நாளைக்கு எவ்வளோ செலவாகும்? வெறும் பிரச்சாரத்துக்கு மட்டுமே 10 கோடி ரூபா செலவாகும். ஒரு பூத்துக்கு நீங்கள் வந்து 2 லட்ச ரூபா வச்சா 40 பூத்து என்னாச்சு? 80 லட்ச ரூபா. ஒரு நாளைக்கு 1 கோடி ரூபாங்க தாராளமாக செலவாகும் பிரச்சாரத்துக்கு. அதன் பிறகு வாக்குக்கு பணம், அதன் பிறகு ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கிறது. ஸோ இப்படி இருக்கும்போது நீங்கள் அதுக்கு இணையாக வந்து நீங்கள் வந்து தயார் பண்ணுறீங்கன்னா இதில் முழுக்க முழுக்க என்ன? லஞ்சம், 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 ஊழல், ஊழல், ஊழல். இதை தவிர ஒன்றும் கிடையாது. நீங்கள் அதிமுகவுக்கு திமுகவுக்கு மாற்றுன்னு சொல்வதற்கு உங்களுக்கு தகுதியே கிடையாது. நான் ஏற்கனவே பலமுறை சொல்லியிருக்கேன், பணம் இருக்கிறவங்கள தான். இருக்கிற ஏழை பாழைகள் வாய்ப்பே இல்லை. இப்போ 10,000 மனு போட்டிங்களே, 10,000 மனு விற்று தீர்ந்துச்சுல்ல, எத்தனை மனு பூர்த்தி செய்யப்பட்டு வந்து சேர்ந்திருக்கிற அறிவிங்க. தினத்தந்தியில் ஹெட்லைன்ஸ் 10,000 விருப்ப மனுக்கள் விற்று தீர்ந்தன அப்படின்னு போட்டாங்க. சென்னை பனையூரே ஸ்தம்பித்தது. அந்த பக்கம் யாரும் வசிக்கிறதுக்கு வந்து தகுதி இல்லாத பகுதியாக அது வந்து மாறிவிட்டதுன்னு புலம்பி பேட்டி கொடுத்தாங்க. சரி, இப்போ 3 வருஷம் ஐடி ரிட்டர்ன் கேட்டிருக்கீங்களே, இந்த 10,000 மனு எத்தனை மனு ரிட்டர்ன் வந்துச்சு தலைமை கழகத்துக்கு வந்துன்னு அறிவிக்க சொல்லுங்கள், அப்போ தெரியும்.
3 கோடி ரூபா பணம் கேட்டால் உறுப்பினர் கார்டு அவர்கிட்ட இருக்குமா? உறுப்பினர் கார்டு வச்சுருக்கவங்க அந்த பணம் தொகையை வச்சுருப்பாங்களா? இது இந்த கேள்வி வந்து இருக்குது இல்லை. ஏன்னா ரசிகர்களாக இருப்பவர்கள் தான் தொண்டர்களாக மாறுறாங்க. கட்சியில் அதிகமாக அப்படி தான் இருக்கும். இப்போ இதுக்குன்னு ஆட்களை தேடி பிடிச்சால் மட்டும்தானே உங்களுக்கு அந்த வசதியான ஆட்கள் எல்லா இடத்துக்கும் கிடைப்பாங்க. ஏதோ இப்போ vijay கட்சியில் இருக்கக்கூடிய இப்போ இருக்கக்கூடிய நபர்களில் யாராவது ஒரு 10-20 பேர் வேணால் கூட வச்சுக்கலாம், இந்த இவ்வளோ பணம் இருக்கிறவங்க. மீதி
தென் சென்னையில் விருகம்பாக்கம் 2 தொகுதிக்கு ஒரு மாவட்ட செயலாளர். அங்கே வந்து யாரோ டிரைவருடைய தம்பி, அவர் அறிவித்தது அவருடைய டிரைவருடைய தம்பி, ஞாபகம் இருக்கும். இப்போ அவர்கிட்ட எத்தனை கோடி இருக்கும், எத்தனை லட்சம் இருக்கும், அவர் எப்படி மீட்டிங் போடுவார், எப்படி கூட்டம் நடத்துவார்? சரி, வட சென்னையில் ஒரு தண்ணி கேன் போடுறார், இன்னொருத்தர் ஒரு பந்தல் அமைப்பாளர், அவர் வந்து சேரு மைக் செட்டெல்லாம் அவர்கிட்ட எத்தனை லட்சம் இருக்கும்? எப்படி இவங்களாம் வேட்பாளர் ஆவாங்க? எதை நம்பி இவங்க அரசியலுக்கு வந்திருக்காங்க? vijay நமக்கு வாய்ப்பு தருவார், நம்மளும் எம்எல்ஏ ஆகலாம், எம்பி ஆகலாம் அப்படின்னு வந்திருக்காங்க. அவங்கக்கிட்ட ஏது பணம்?
இல்லை. இப்படியெல்லாம் இல்லாமல் ஒருவேளை இப்படி உண்மையாகவே 3 கோடி ரூபா பணத்துக்குன்னு நடந்துச்சுன்னா கட்சிக்குள்ளேயே ஒரு பெரிய பூதாகரமாக வெடிக்காதா அது?
அதுதான் சொல்கிறேன். நீங்கள் இப்போ இவங்க பேசுகிறாங்கல்ல, vijay பயங்கரமாக பேசுகிறார், நான் ஊழலுக்கு அப்பாற்பட்டவன், எனக்கு எதுக்கு ஒரு பைசா மேலே ஆசை, அதெல்லாம் எனக்கு தேவையே இல்லைங்கிறாரு. சரி, இப்போ கோர்ட்டு கேஸ் நடந்துட்டு இருக்கு. புலி படத்திற்கு வருமானம் 15 கோடி ரூபாய் ஏன் மறைச்சாரு? எப்போ மறைச்சார் தெரியுமா உங்களுக்கு? அந்த பணத்தை மறைத்ததற்கு முன்பாகத்தான் 2014 13 14 டெல்லிக்கு போனார். யாரு? ஊழலை ஒழிக்க பிறந்த அண்ணா ஹசாரே. அவர் ஒரு கிம்மிக்ஸ் பண்ணார், கேம் சேஞ்சு. பிஜேபி பக்காவாக செட் பண்ணி தூக்கிட்டு வந்து அண்ணா ஹசாரே நிறுத்திச்சு. காங்கிரஸுடைய 10 ஆண்டு கால ஊழல், லோக் ஆயுக்த் இதெல்லாம் வரணும், லோக் அதாலத் வரணும், இப்படியெல்லாம் கேம் ஆடியே கொண்டு வந்தாங்க. இந்த அண்ணா ஹசாரே இப்போ எங்கே இருக்கார்? ஊழல் இல்லையா இந்தியாவில்? ஒரு ஸ்டேட்டுக்கு எதிராக வந்தாரா? அந்த அண்ணா ஹசாரே மீட்டிங்கு போனார். அண்ணா ஹசாரே மீட்டிங்கில் அட்டன் பண்ணி மைக்கில் இங்கிலீஷில் பேசிட்டு ஊழல் ஒழியணும் அப்படின்னு பேசின vijay தான் அதன் பிறகு தான் புலி படம். ஊழலை ஒழிக்க குரல் கொடுத்து விட்டு வந்த பிறகுதான் அந்த 15 கோடி ரூபாய் மறைத்தார் vijay. உண்மையா இல்லையா? ஆனால் நம்ம எதனா சொன்ன உடனே கோச்சிட்டு வராங்க. ரஜினி ஒத்துக்கிட்டார்ல, ஜெயலலிதா கேள்வி கேட்டாங்க, ரஜினி வந்து ஊழல் செய்யாதவரா?
என்னை பார்த்து விமர்சிக்கிறார், அவர் கருப்பு பணம் வாங்கலையான்னு கேட்டார். ரஜினி அடுத்த பிரஸ் மீட் சொன்னார், ஆமாம் கருப்பு பணம் வாங்கினேன், 95% கருப்பு பணம் வாங்கினேன், ஆனால் படிப்படியாக நான் குறைத்து கொண்டேன், ஒத்துக்கிட்டார். சினிமா துறையில் ஜெயலலிதா அவர்கள் இருந்து கொண்டே இப்படிப்பட்ட கேள்வியை கேட்கக்கூடாதுன்னு பேட்டி கொடுத்தார் ரஜினி. அப்போ என்ன அர்த்தம்? கருப்பு பணம் வாங்கினு ஒத்துக்கிட்டார். அந்த நேர்மை நெஞ்சுறுதி உங்ககிட்ட இருக்கா? சொல்ல முடியுமா? இது வரைக்கும் நடந்து போச்சு, இனிமேல் நான் அப்படி இல்லை சொல்லிட்டு வாங்க, தப்பு கிடையாது. யாரும் ஒன்றும் அப்படியே வந்து சத்தியத்துக்கும் எல்லாத்துக்கும் கட்டுப்பட்ட மனிதராக இருந்திருக்க முடியாது, தவறுகள் செய்திருக்கலாம். இதுவரை நான் எப்படியோ என்னை விட்டுருங்க, கடந்த கால வாழ்க்கையை விமர்சிக்காதீர்கள், இனிமேல் பாருங்க தமிழ்நாட்டு மக்களுக்காக நான் எப்படி பாடுபட போகிறேன் சொல்லுங்க. சொல்ல முடியுமா? இன்னும் கேஸ் போட்டுட்ருக்கீங்க. ப்ராப்பராக நாங்கள் அப்ளை பண்ண போகிறோம், சுப்ரீம் கோர்ட்டில் மேல்முறையீட்டு மனு தாக்கல் செய்ய போகிறோம். பணம் கட்டுங்கன்னு ஜட்ஜி சொன்னால் நாங்கள் அதை எதிர்த்து போய் மனு தாக்கல் செய்ய போகிறோம், என்ன அர்த்தம்? நீங்கள் மறைச்சிங்கன்னு சொல்லிட்டு IT case போடுறான். காலதாமதமாக போட்டது கேட்டது யாரு? நீங்கள் காலதாமதமாக வழக்கு போட்டது ஐடின்னு போய் ஃபைல் பண்ணுறீங்க, தப்பு இல்லை அது. நான் மறைச்சேன், ஐடி கண்டுபிடிச்சிச்சு, கட்டு போக வேண்டியதுதானே. ஏன் 5 வருஷத்துல கேட்கல, 3 வருஷத்துக்குள்ளே கேட்கல, 5 வருஷம் கழிச்சு கேட்டால் தப்பு இல்லையா? தப்பு தப்பு தானே. இன்கம் டேக்ஸ் கண்டுபிடிச்சிட்டான், 5 வருஷம் கழிச்சு கண்டுபிடிச்சா என்ன, 3 வருஷம் கழிச்சு கண்டுபிடிச்சா என்ன? ஆமாம் நான் மறைத்தேன், அதுக்கு அப்புறம் அதை கட்டிட்டு போகிறேன். நீங்கள் தான் கேரியரின் உச்சம், கேரியரின் உச்சம் 2000 கோடி 10,000 கோடின்றீங்களே, ஒரு 5 கோடி 10 கோடி வருமானம் கட்டிட்டு போங்க, நாட்டுக்கு தானே சேரப்போகுது. வேற எங்கேயோ போய் கடலையா போட்டுறீங்க, இந்திய நாட்டுக்கு தானே போய் சேரப்போகுது. ஏதோ ஒரு சாலை திட்டத்துக்கோ மருத்துவமனைக்கோ ஏதோ ஒரு திட்டத்துக்கு தானே அந்த வருமான வரி போகுது, கட்டுங்க. உங்களை யார் தடுத்தாங்க? vijay கட்சியினுடைய வேட்பாளர்கள் பட்டியல் வரும்போது ஒரு பெரிய கலகம் வெடிக்கும். ஒவ்வொரு தொகுதியிலும் பேட்டி, ஒவ்வொரு தொகுதியிலும் வேட்பாளர் நான் போட்டேன், என் மனு ஏன் நிராகரிக்கப்பட்டது, நான் ஏழை பாருங்க,
இல்லை, அது மாதிரி சொன்னால் பரவாயில்ல, யார் யாருக்கெல்லாம் சீட்டுக்கு பணம் கொடுத்தன்றதும் பிரச்சனை வரும்ல.
அது வேற.
ஆமாம்,
அது அப்புறம் நான் பணம் கொடுத்து அட்வான்ஸ் புக் பண்ணியிருந்தேன், இந்த பணம் இல்லாமல் இன்னும் கொஞ்சம் அட்வான்ஸ் புக், அதெல்லாம் வேறு, அதெல்லாம் பிரச்சனை. நான் காலங்காலமாக போஸ்ட் ஓட்டியிருந்தேன், அவருடைய நாளைய தீர்ப்பு படம் தொடங்கி இப்போ ஜனநாயகன் வரை போஸ்ட் அடிச்சிருக்கேன். நான் எத்தனை வருஷம் வயசு, என் வயசு பாருங்க, இவருக்காக என் வாழ்க்கை போச்சு, எல்லாம் வீணாக போச்சுன்னு பேட்டி கொடுத்து கலங்குகிற கண்ணீர் பேட்டிகள் சும்மா மீடியாவுக்கு லட்டு மாதிரி கிடைக்கும்.
annamalai வந்து இந்த விசு படத்தில் ஒரு வசனம் வச்சாருன்னா ஒரே வார்த்தையை திருப்பி திருப்பி ரிப்பீட் பண்ணுற மாதிரிலாம் வசன காட்சிகள் வைப்பார். அந்த மாதிரி annamalai யும் மீடியாவுக்கு எப்படி தகவல் கசிந்தது, இல்லை யார் கொடுத்தார்கள்லாம் தெரியல, ஒரு பேர் இதெல்லாம் குறிப்பிடாமல் annamalai கேட்டது அப்படின்ற மாதிரி குறிப்பிட்ட சில மீடியாக்கள் மட்டுமே அதை போட்டிருக்கிறாங்க.
பாலிமர்னே சொல்லுங்க, பாலிமர்ல வந்திருக்கு, எல்லா செய்தியும் வருது.
ஆமாம், வருது. இப்போ அந்த வியூகம் என்ன? அதாவது தேர்தல், நீங்கள் சட்டமன்ற தேர்தலை அணுக போகிறோம், திமுகவை எதிர்க்க போகிறோம், திமுகவை எதிர்க்க என்ன வியூகம்? எனக்கு வந்து ஏன் பத்மநாபபுரம், மதுரை அந்த பகுதியெல்லாம் நீங்கள் பொறுப்பாளராக போட்டீங்க, அது என்ன வியூகம்? என்கிட்ட வியூகம் பற்றியே நீங்கள் வந்து விளக்காமல் என்னை எதுக்கு பொறுப்பாளராக போட்டீங்க? என்னை வேலை செய்ய சொன்னால் நான் எப்படி வேலை செய்வேன்? நீங்கள் கமலாலயத்தில் உட்காந்து அங்கே இருக்க ஒரு பிரிண்டர்லேருந்து பிரிண்ட் எடுத்து கொடுத்தா போதுமா? இப்படிலாம் வரிசையாக கேட்டிருக்கிறாரு. ஒரு மாதத்தில் ஒரு தொகுதியில் நிற்க சொல்லி என்னை ஜெயிக்க சொன்னால் எப்படின்னு கேட்குறாரு. யார் இப்போ சீட்டு கொடுத்துட்டாங்களா annamalai க்கு? இல்லை அது ஒரு மாதத்தில் கொடுப்பாங்கன்ற நம்பிக்கையின் அடிப்படையில் annamalai கேட்கிறாரா? அப்படி
இந்த கேள்விக்கு முன்னாடி சில தினங்களுக்கு முன்பு annamalai பேட்டி கொடுத்தார். 6 தொகுதிகளுக்கு என்னை பொறுப்பாளராக போட்டிருக்கார்கள், நான் வரமாட்டேன், ஏன்னா எங்கள் அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, ரீனல் ஃபெயிலியர், சிறுநீரக கோளாறு விஷயமாக சிகிச்சை எடுத்து வருகிறார், அதனால் வரமாட்டேன்னு சொன்னது யாரு?
annamalai தான் சொன்னார்.
annamalai.
இப்போ எனக்கு என்ன சந்தேகம் வருது இப்போ நீங்கள் கேட்கும்போது, இப்போ மீடியா தப்பாக போதா? ஏன்னா அப்பாவுடைய உடல் நலம் யாரும் அதை விமர்சிக்க மாட்டாங்க. தந்தைக்கு வந்து மகன் செய்ய வேண்டிய கடமை, அது அவரும் சொன்னார். இப்போ அது கரெக்டான விஷயமா? இல்லை இப்போ annamalai இத்தனை கேள்வி கேட்டிருக்காருன்னு சொல்கிறது கரெக்டான விஷயமா?
இல்லை, இது கேட்டது உண்மை. annamalai தான் மீடியா கொடுத்துருக்கிறார்.
சரி, அப்படி எப்படி அப்பா உடல்நிலையை விட்டுட்டு எப்படி வருவார்? வியூகம் சொன்னால் மட்டும் எப்படி வருவார்?
அதுதாங்க 234 தொகுதி கட்டி ஆண்டவன் இந்த annamalai. தமிழக தலைவராக 234 தொகுதி எங்கிட்ட வந்திருக்கணும். ஏதோ 6 தொகுதி கொடுக்குறீங்க, விருகம்பாக்கம், பத்மநாபபுரம், மதுரை வடக்கு தெற்கு, எதுக்கு? இப்போ அதே 6
இப்போ இந்த இடத்துல annamalai மாநில தலைவராக இருந்தார். நாடாளுமன்ற தேர்தலில் அப்படி தலைவராக இருக்கும்போது தான் சந்தித்தாங்க 2024 தேர்தல். அப்போ என்ன வியூகம்? திமுகவை congress ஐ எதிர்த்து பாஜக இந்த வியூகத்துடன் செயல்பட போகிறது, அதிமுகவையும் எதிர்த்து இந்த வியூகத்துடன் செயல்பட போகிறது அப்படின்லாம் மீட்டிங் போட்டு எல்லாத்துக்கும் விளக்கி சொல்லிட்டு தான் அந்த தேர்தல் அணுகுனாங்களா?
இல்லை, அதை விட்டுருவோம். நீங்கள் நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக கூட்டணி இல்லாமல் பாஜக வியூகம் வகுத்தது. இவர் தானே வியூகதாரி, இவர் தானே மாநில தலைவர், இவர் தானே வியூகம் வகுத்திருப்பார்.
இல்லை, அதுதான் வந்து அப்போ கட்சியில் இருக்கவங்களுக்கு அப்போ விளக்கப்பட்டதான்னு கேட்குறேன்.
இவருக்கு என்ன வியூகத்தை சொல்லணும்? அதுதான் சொல்ல வரேன். அதெல்லாம் வந்து யாரோ சொல்லணும், நமக்கு தெரியாது. இப்போ நேற்று காலையில் கமலாலயத்தில் அமைப்பு செயலாளர் BL Santhosh தலைமையில் 72 சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளர் கூட்டம் நடக்குது. அதில் கலந்துக்காத 2 பேர் annamalai யும் எச் ராஜாவும். எச் ராஜா மருத்துவமனை சிகிச்சையில் இருக்கிறார், annamalai கோயம்புத்தூர் இருக்கார், வரவே இல்லை, காலைல கூட்டத்துக்கு வரல. நேற்று காலை நடக்கிறது கமலாலயத்தில் என்ன கூட்டம்னா, அந்த சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளர் 72 பேர் போட்டாங்க. வானதி சீனிவாசன், பொன்னார், தமிழிசை சவுந்தரராஜன், சுதாகர் ரெட்டி உட்பட எல்லாரும் அந்த கூட்டத்தில் கலந்துக்கிட்டாங்க. அவர் என்ன சொன்னார்? இங்கே உக்காந்துக்கிட்டு தனி மனித துதிப்பாடல்கள் செய்ய வேண்டாம், தனி ஒருவரை ப்ரொமோட் செய்து கொள்ள வேண்டாம், தயவு செய்து ஒற்றுமையாக செயல்படுங்கள், 20% சட்டமன்ற தொகுதியில் நமக்கு கிடைக்க போகுதுன்னு பேசினார். அந்த கூட்டத்திற்கு annamalai வரல. நேற்று மாலை சேத்துப்பட்டில் RSS உடைய தலைமை அலுவலகத்தில் நடக்கிற கூட்டத்திற்கு வரார். காலையில் நடக்கிற கூட்டத்துக்கு வரல, மாலை நடக்கிற கூட்டத்துக்கு வந்து பொங்கி தீர்த்தார். கட்சிக்கு எதிராக annamalai பொங்கி தீர்த்தார். அவரே நியூஸ் கொடுக்குறாரு எல்லா சேனலுக்கும். நான் இதெல்லாம் கேள்வி கேட்டேன். ஏன்னா உள்ள பேச RSS கூட்டத்தில் பேசுறது அவ்வளோ ஈஸியாக வராது. ஏன்னா கமலாலயத்தில் வரலாம், RSS கூட்டத்தில் அங்கே நயினார் இருந்தார், கட்சி தலைவர்களாம் கலந்துக்கிட்டார்கள். ஆனால் RSS வந்து கட்சி அமைப்பை விட ஒரு கட்டுப்பாடான ஒரு இயக்கம். அந்த கட்டுப்பாடான இயக்கம் நடத்துகிற கூட்டத்தில் இவர் கேட்குறார், என்ன வியூகம் வகுத்தீர்கள், என்னை ஏன் கலந்து பேசலை, என்னை கலந்து பேசியிருக்க வேண்டாமா அப்படின்னு கேட்குறாரு. அதில் அந்த கேள்வியெல்லாம் சொல்லிடுறேன். அதாவது அந்த தகவல் எப்படி பரப்புறாங்க பாருங்க. வார் ரூம், annamalai யின் சுரீர் கேள்வி, வாயடைத்து போன RSS பெருந்தலைகள். யாரு பரப்புறாங்க? தலைப்பு தான். சரி, தேர்தல் பணிகளிலிருந்து என்னை ஒதுக்கியது ஏன்? RSS பாஜகவின் தேர்தல் வியூகத்தை கூறுங்கள், உழைக்கிறேன். திமுக வீழ்த்த NDAவின் வியூகம் என்ன? தேர்தல் வியூகம் குறித்து என்னிடம் விவாதிக்காதது ஏன்? பொறுப்பு முக்கியமில்லை, வியூகம்தான் முக்கியம். சட்டமன்ற தேர்தலில் NDA வெற்றி பெறுவதற்கான வியூகம் தொடர்பாக என்னுடன் யாரும் விவாதிக்கவில்லை. முதலில் சட்டமன்ற தேர்தலில் திமுக வீழ்த்த NDAவிடம் என்ன வியூகம் உள்ளது? வியூகம் பற்றி விவாதிக்காமல் நான் எப்படி களத்திற்கு சென்று அரசியல் செய்ய முடியும்? வியூகம் என்ன என்று கூறாமல் என்னை தேர்தல் பணியாற்றுமாறு கூறினால் எப்படி பணியாற்ற முடியும்? கமலாலயத்தில் உள்ள கம்ப்யூட்டரில் டைப் செய்து பிரிண்டரில் பிரிண்ட் எடுத்து கொடுத்தால் போதுமா? எந்த வியூகத்தின் அடிப்படையில் 6 தொகுதிகளுக்கு என்னை பொறுப்பாளராக போட்டீர்கள்? பத்மநாபபுரம் மதுரை தெற்கு என்னை பொறுப்பாளராக போட்டதற்கு என்ன வியூகம்? பாஜக தேர்தல் வியூகத்தை விளக்கி கூறினால் நான் ஒரு தொகுதியில் கூட பொறுப்பாளராக பணியாற்ற தயார். என்னை சட்டமன்ற தேர்தலில் நிற்க வேண்டும் என்று சொல்கிறீர்கள், தொகுதி பெயரை சொல்லுங்கள், பணியை தொடங்குகிறேன். தேர்தலுக்கு ஒரு மாதத்திற்கு முன்பு தொகுதியை சொல்லி என்னை நிற்குமாறு கூறினால் என்னால் எப்படி வெல்ல முடியும்? வெற்றிக்கான வியூகத்தை கூறினால் பாஜக மற்றும் NDA வெற்றிக்காக எந்த பணி கொடுத்தாலும் செய்ய தயார். இப்போ இதெல்லாம் RSS கூட்டத்தில் பொங்கியிருக்கார் கட்சிக்கு எதிராக. அன்னைக்கு பேட்டி கொடுத்தீங்களா எங்கள் அப்பா உடம்பு சரியில்லைன்னு? அன்னைக்கு இதெல்லாம் பொங்குனீங்களா? வெளியே சொல்ல முடியாது மீடியா மத்தியில். ஆனால் உள்ளே பொங்கிட்டு மீடியாவுக்கு யார் ரிலீஸ் பண்ணது இதை?
இப்போ ஆர்எஸ்எஸ்க்கு வியூகம் வகுக்க தெரியல, பாஜகவுக்கு வியூகம் வகுக்க தெரியல அப்படின்னா அந்த கட்சி annamalai யோட இந்த பேச்சை எடுத்துக்குமா? எப்படி பார்க்கும் அது?
இல்லை, அதுக்கு பதில் சொன்னது அப்புறம் நான் கடைசியாக சொல்லிடுறேன், அதை சொல்லி முடிக்க போகிறேன். ஆனால் நீங்கள் இவ்வளோ பொங்கு பொங்கியிருக்கீங்களே, நான் என்ன கேட்குறேன், ஏன் அது கமலாலயத்தில் கேட்க வேண்டியதுதானே? சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளர் கூட்டம் காலையில் நடந்ததில்லை, ஏன் ஃப்ளைட்டு பிடிச்ச முதல் நாள் வந்து இங்கே கலந்துக்க வேண்டியதுதானே? அதே உங்களுடைய குருநாதர், உங்களை ஏணியில் ஏற்றி அழகு பார்த்த BL Santhosh தான் அந்த கூட்டத்தை தலைமை தாங்கிறார், வேறு யாரும் இல்லை. அந்த கூட்டத்தில் என்ன முடிவு எடுத்தாங்க? அமைப்பு செயலாக இருக்கிற கேசவ விநாயகத்தை தூக்கிட்டு பிரசோபகுமாரை நியமிக்கிறார்கள் அப்படின்னு தகவல். அதெல்லாம் மீட்டிங். கேசவ விநாயகத்துக்கு 2 நாளாக முகமே செத்து போச்சு. ஏன்னா இந்த சட்டமன்ற தேர்தல் இருந்திருந்தால் பல அமௌண்ட்டு பார்த்துருப்பார். ஏன்னா வேலூர் கேண்டிடேட்டை போய் கள்ளக்குறிச்சி நிற்க வச்சார் எம்பிக்கு, ஞாபகம் இருக்கும் உங்களுக்கு. நல்ல வசூல் வேட்டையில் ஊறி திளைத்தார் கேசவ விநாயகம். RSSலேருந்து வந்தவர் தான் அமைப்பு செயலாளர், அவருடைய உறவினர் தான் இந்த பிரசோபகுமார். சரி, இருந்துட்டு போட்டோம், அது அவங்க உள்கட்சி விவகாரம். சரி, அந்த கூட்டத்துக்கு வந்து இந்த கேள்வி பொங்கி தீர்த்திருக்கலாம்ல, எதுக்கு RSS கூட்டத்தில் பொங்குறீங்க? காரணம் என்னன்னா, நான் எல்லா இடத்துலையுமே நான் எகிரி அடிப்பேன், நான் சாதாரண ஆள் இல்லை காட்டுவதற்காகவே அங்கே போய் எகிரி தீர்த்திருக்கிறார், வேறு ஒன்றும் கிடையாது. சரி, நீங்கள் வியூகம் இல்லை வியூகம் இல்லைன்னு நீங்கள் சொல்கிறீங்களே, 2024 மக்களவைத் தேர்தலில் பிரதமர் மோடியை, உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை ஏமாற்றியது யார்? என்ன வியூகம் வச்சிருந்தீங்க? தென் தமிழகத்தில் ஒரு திராவிட கட்சியும் ஜெயிக்காது, கோயம்புத்தூர்ல இடம் எழுதி வச்சிங்கன்னா நான் பின்னாடி பேச மாட்டேன்னா பின்வாங்கி பேசவே மாட்டேன், நான் உண்மையதான் பேசவேன்னா நான் மாற்றி பேச மாட்டேன்னா இந்த மாதிரி 100 முறை பேசியிருக்கார். கோயம்புத்தூரில் ஜெயிக்க போகிறேன்னு சொன்னார். தென் தமிழகத்தில் அதிமுக ஜெயிக்காது, திமுக ஜெயிக்காது, கோயம்புத்தூரில் நான் ஜெயிப்பது உறுதி. வியூகம் வகுத்தீங்கல்ல, அந்த வியூகம் என்னாச்சு? அந்த வியூகம் என்னாச்சு? யாரை ஏமாத்தினீர்கள்? உங்களை நம்பி தானே கொடுத்தாரு. அதிமுக அவமானப்படுத்தி கூட்டிலிருந்து விளக்கந்து யாரு? அதிமுக ஊழல் கட்சின்னு டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் பேட்டி கொடுத்தது யாரு? எப்படி கொடுத்தீங்க? இப்படி சொன்னாதான் இந்த கட்சி வெளியே போவோம். Edappadi பழனிசாமியை தப்பு தப்பாக பேசுனது யாரு? எல்லாம் பேசி என்ன வியூகம் வகுத்தீங்க? அப்போ நீங்கள் தலைவராக இருக்கும்போது வகுத்த வியூகம் என்னாச்சு? இப்போ 6 தொகுதிக்கு பொறுப்பாளராக போட்டால் அதை போய் ஏன் நீங்கள் கேள்வி கேட்குறீங்க? அது ஒரு வியூகம் இருந்துட்டு போட்டோம், வேலை செய்யுங்க. நான் வந்து ஒரு தொண்டராக நான் வேலை செய்ய தயார்னு சொல்லிட்டு போனீங்க தலைவர் பதவி வெளியே போகும்போது. அப்போது ஒவ்வொரு முறையும் உங்களுக்கு கூப்பிட்டு விவாதிப்பாங்களா? இப்போ தமிழிசை எப்படி கேட்டாங்களா? சுதாகர் ரெட்டி கேட்டாரா? வானதி சீனிவாசன் கேட்டாங்களா? பொன்னார் கேட்டாரா? உங்களை விட மூத்த RSS தலைவர், மத்திய இணையமைச்சர், 2 முறை தலைவராக இருந்தார் தமிழ்நாடு பாஜகவுக்கு, அவர் பொன்னார் கேட்டாரா? எப்படி என்ன 6 சட்டமன்ற தொகுதி நியமிக்கலாம்? நான் எவ்வளோ பெரிய ஆள், யாருடைய வளர்ப்பு, எத்தனை வருஷமா அந்த கட்சியில் இருக்கேன்? எச் ராஜா கேட்டாரா? எச் ராஜா அப்படி விளக்கம் கொடுத்தாரா? 6 சட்டமன்ற தொகுதிகளுக்கு நான் பொறுப்பாளர், யோசித்து பாருங்க, நான் மோடிக்கே சீனியர், அமித்ஷாக்கு சீனியர்னு சொன்னாரா? இவங்கெல்லாம் சொல்லாத போது இவருக்கு மட்டும் அப்பா உடம்பு சொல்லி எகிர்னவர், ஓடி போனவர் திடீர்னு வந்து இந்த மாதிரி கத்துறார். என்ன கூத்துன்னா, வியூகத்தை வந்து பொது மேடை விவாதம் நீங்கள் நடத்தும்போது சொல்லுவாங்களா? வியூகம் யாராவது சொல்லுவாங்களா? அதுக்கு கட்சி தலைமை சந்தோஷ் சொன்ன தகவல் என்னன்னா, வியூகத்தை பொது இடத்தில் சொன்னால் எதிர்கட்சிகளுக்கு போயிடும், அதாவது ஆளுங்கட்சி போயிடுன்றார், திமுக போயிடும், அதனால் இங்கே சொல்வதற்கு ஆள் இருக்கிறார்கள். அவர் யாரை சொன்னார்னு தெரியல. இந்த கேள்வி என்கிட்ட கேட்டுறாதீங்க, யாரை சொன்னார்னு. இந்த வியூகத்தை இந்த மேடையில் சொன்னால் இது திமுக போய்விடும், அப்படிப்பட்ட ஆட்களை நாம் வைத்திருக்கிறோம். அப்போ யாரை குத்திருக்காருன்னு தெரியல. சரி அடி, புலேர் நடி. ஏன்னா வியூகத்தை வந்து நீங்கள் வந்து 10 பேர் முன்னாடி கேட்க முடியாது. ஒரு 50 பேர் 100 பேர் இருக்கிற இடத்துல இப்படி ஒரு வியூகம் உங்களுக்கு தனித்தனியாக கூப்பிட்டு சொல்லுவாங்க. வியூகம் இப்படி வகுத்திருக்கோம், நீங்கள் இந்த வேலையை செய்யுங்க, அவர் அந்த வேலையை செய்வார். இப்படி தானே வந்து நயினாருக்கு பணம் போச்சு. அந்த பணத்தை மாட்டி விட்டது யார்? ரயிலில் எக்மோரில் பணம் ஏறுது, இன்கம் டேக்ஸ் எக்மோரில் ஏறிட்டாங்க. இப்போ இன்டர்செப்ஷன்னா இங்கே ஒரு பணம் தகவல் வரும், உள்ளே ஏறுவாங்க. அந்த பெட்டியில் இந்த சிவப்பு கலர் சட்டை போட்டவர், பச்சை கலர் சட்டை போட்டவர் பணம் வைத்திருக்கிறார், அவர் கீழே பேக் இருக்குன்னு தகவல் கொடுத்தது யார்? அதனால தான் ஆர்எஸ்எஸ் தலைமையும் பாஜக தலைமையும் வியூகத்தை இனிமேல் வெளிப்படையாக சொல்ல மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். வியூகத்தை வெளிப்படையாக சொன்னால் நயினார் வந்து பணம் மாட்டிச்சு 4 கோடி ரூபாய் அந்த கதியாக மாட்டிக்கும். இந்த வியூகத்தை வெளியே சொன்னது யார்? அதாவது பாஜக போட்டியிட்ட எல்லா வேட்பாளருக்கும் பணம் போச்சு, நயினார் மட்டும் மாட்டி விட்டது யார்? அவங்க மனசாட்சிக்கு தெரியும். அதனால் வியூகத்தை வந்து வெளிப்படையாக சொல்ல மாட்டாங்க. இதுவும் பாஜகலன்னு சொன்ன தகவல் தான் நமக்கு. யாரை குறிப்பிட்டு சொன்னார்கள் என்பது அவங்க மனசாட்சிக்கே விட்டு விடுங்கள் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் வியூகத்தை வந்து ஒரு பொது மேடையில் கேட்டு அதை மீடியாவுக்கு கசிய விடுறது என்ன வகையான அரசியல் என்பதுதான் பாஜக தொண்டர்கள் நிர்வாகிகள் மத்தியில் இப்போது பரபரப்பான பேச்சு.
நன்றிங்க சார்.
நன்றி.